சாரமான உப்பு. உங்களுக்குள்ளே உப்புடையவர்களாயிருங்கள், ஒருவரோடு ஒருவர் சமாதானமுள்ளவர்களாயும் இருங்கள். மார்க் 9:50. இயேசுநாதர் தம்முடைய மலைப்பிரசங்கத்தில் சீசர்களுக்கும் தம்மிடத்தில் வந்த திரளான ஜனங்களுக்கும் கூறிய உபதேசங்களை மத்தேயு 5 முதல் 7 அதிகாரங்களில் நாம் படிக்கின்றோம். அவரது போதனைகளை கேட்ட அநேகர் அதை ஏற்றுக்கொள்ளாமல் கல்மனமுடையோராய் காணப்பட்டனர். ஆனால் இயேசு தம் கருத்தை அழுத்தமாகவும் அச்சமின்றியும் மக்களுக்கு எடுத்துரைத்தார். சீடர்கள் வழிகாட்டியாக இருந்ததால் தான் மக்களுக்கு நற்செய்தியை போதிக்க முடியும். ஆகவே அவர் சீடர்களை நோக்கி, நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கின்றீர்கள். உப்பு உவர்ப்பற்று போனால் எதை கொண்டு அதை உவர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிபடும், வேறு எதற்கும் உதவாது என கூறினார். உப்பு எவ்வளவு முக்கியமானது என்பதை உணரத்தான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்னும் வாசகத்தை பயன்படுத்துகின்றோம். உப்பு எல்லா பொருட்களையும் பாதுகாக்கக்கூடியது. உப்பின் உவர்ப்பு தன்மைதான் அனைத்தையும் கெட்டுப்போகாமல் பாதுகாக்கிறது. அந்த உப்பை சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும் என்ற கேள்வியை இயேசு கேட்கின்றார். ஆகவே நீங்கள் உப்பை போல பயன் தர வேண்டும், இல்லாவிட்டால் வெளியே தூக்கி எறியப்படுவீர்கள் என இயேசு வலியுறுத்தினார். இவ்வுலகில் பிறந்த மனித சமுதாயத்தை நெறிப்படுத்த வேண்டுமானால் சீடர்கள் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் உப்பாக செயல்பட வேண்டும். உவர்ப்பற்ற பொருட்களையும் உவர்ப்புள்ளதாகவும் உண்ணக்கூடியதாகவும் உப்பு மாற்றுகிறது, கெட்டுப்போகாமல் பாதுகாக்கிறது. இயேசுவின் சீடராய் இருப்போர் அன்பு, பரிவு, பொறுமை, தாழ்மை போன்ற இறையாட்சியின் பண்புகளை உடையவர்களாக வாழ வேண்டும். அப்பொழுது நம்மை சுற்றி உள்ளவர்களும் மனமாற்றம் அடைந்து உவர்ப்புள்ளவர்களாக மாறுகின்றார்கள். உவர்ப்புள்ளவர்களே பேறு பெற்றோராவார். ஆனால் தன்னலத்தோடு வாழ்பவர்களால் இயேசு கிறிஸ்து பரமபிதாவின் ஒரே குமாரனாயிருந்தும் தம்மையே கரைத்து சிதைத்து தம் பரிசுத்த இரத்தத்தை சிலுவையில் சிந்தி நம் அனைவரையும் மீட்டு சாரமான உப்பாக மாற்றியுள்ளார். சாரமாக்கப்பட்ட நாம் பிறருக்கு பயனுள்ள வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம். தம்மையே கரைத்து தம் உடலை உப்பாக கொடுத்த இறைவா, மற்றவர் வாழ்வு பெற நாங்களும் உப்பாக வாழ எங்களை ஆயத்தப்படுத்தும். ஆமீன். இந்த நாள்.